ஆ எலோ மக்களே, ஒரே இடத்துல சுமார் இருபதாயிரம் பேர் வசிக்கக்கூடிய உலகின் மிகப்பெரிய அபார்ட்மெண்ட் தான் ரீஜென்ட் இன்டர்நேஷனல் அபார்ட்மெண்ட். இது சைனால இருக்கு. இதோட உயரம் இருநூத்தி ஆறு மீட்டர். இதுல முப்பத்தொன்பது மாடிகள் இருக்கு. இத முதல்ல கட்டும்போது செவன் ஸ்டார் ஹோட்டலா தான் கட்ட திட்டமிட்டாங்க. அதுக்கப்புறம் அபார்ட்மெண்டா மாத்திட்டாங்க. இங்க அதிகபட்சமா முப்பதாயிரம் பேர் வரை வசிக்கலாம். இந்த கட்டிடத்தை எஸ் ஷேப்ல கட்டி முடிச்சிருப்பாங்க. இத வடிவமைச்சவர் சிங்கப்பூரை சேர்ந்த அலிசியா லூ. அங்க இருக்கிற மக்கள் எந்த ஒரு தேவைக்கும் வெளியே போகாத அளவுக்கு school, hospital, shopping mall, restaurant, swimming pool, gym அப்படின்னு எல்லா வசதிகளும் அதுக்குள்ளேயே இருக்கு. அதனால இத வெர்டிகல் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நிலநடுக்கம், தீ விபத்து இதையெல்லாம் சமாளிக்கிற வகையில பாதுகாப்பா வடிவமைச்சிருக்காங்க. சுற்றுச்சூழலை பாதுகாக்க மழைநீர் சேகரிப்பு, சோலார் பேனல்கள் போன்ற பசுமை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இத ரெண்டாயிரத்தி பதினாலுல கட்ட ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த பில்டிங்கோட மொத்த பரப்பளவு சுமார் முன்னூத்தி ஐம்பத்தோரு ஏக்கர். மக்கள் சந்தோஷமா வாழ்றதுக்கான எல்லா வசதிகளுமே அந்த கட்டிடத்துல இருந்தாலும் இவ்வளவு மக்கள் ஒரே இடத்துல வாழ்ந்தா என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.